Vision கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். இரா சம்பந்தன் அவர்களின் பூத உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கிறது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மறைந்த பெருந்தலைவர் இரா சம்பந்தனின் பூத உடல் நாளை காலை ஒன்பது மணி முதல் பருளையில் உள்ள தனியார் மலர் சாலையில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கிறது. புதன்கிழமை நண்பகல் வரையில் பூத உடல் அங்கு வைக்கப்பட்டு பின்னர் நாடாளுமன்றில் அஞ்சலிக்காக வைக்கப்படும். அதனை அடுத்து புதன்கிழமை இரவு திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரச ஊழியர்களுக்கு விசேட கொடுப்பனவு வழங்கப்பட இருக்கிறது. அரச சேவையின் நிர்வாக சேவை பிரிவு அதிகாரிகளுக்கு இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் விசேட மாதாந்த கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இதுவரை கால சேவையின் அடிப்படையில் வழங்கப்பட்ட விசேட கொடுப்பனவிற்கு பதிலாக சேவையின் கால அளவை பொருட்படுத்தாமல் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் விசேட மாதாந்த கொடுப்பனவாக வழங்குவதற்கு கடந்த இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி இந்த கொடுப்பனவு இலங்கை பொறியியல் சேவை, இலங்கை கட்டடக்கலை சேவை மற்றும் இலங்கை நில அளவையாளர் சேவை அதிகாரிகளுக்கும் வழங்கப்படும். இது தொடர்பான சுற்றறிக்கை பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பிரதீப் யசரத்னவின் கையொப்பத்துடன் அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. பேருந்து பயண கட்டணம் குறைக்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் அமலாகும் வகையில் பேருந்து பயண கட்டணத்தை ஐந்து சதவீதத்தால் குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் தொடர்பில் போக்குவரத்து அமைச்சுக்கு பேருந்து சங்கங்களின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்திருக்கிறார். இதற்கமைய புதிய குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் முப்பது ரூபாவிலிருந்து இருபத்தி எட்டு ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலும் அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.